எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து செட்டிநாடு ஸ்பெஷல் வெள்ளை அப்பம்னு சொல்லுவோம் இல்லையா, vellaipaniyaram, அதுதான் பண்ண போகிறோம். ஆனால் மில்லட்ஸில் பண்ண போகிறோங்க. நான் வரகரிசி யூஸ் பண்ணி காமிச்சிருக்கிறேன். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 2 கப் அளவுக்கு வரகரிசி அளந்து எடுத்துக்கலாங்க. இதில் வந்து அந்த உளுந்து அரிசி அளவு வந்து நம்ம கொஞ்சம் கரெக்டாக போட்டால் தான் அந்த வெள்ளையப்பம் அதே மாதிரி வரும் நமக்கு. ஸோ 2 கப் வரகரிசி, 1/4 கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துருக்குறேங்க. நான் நார்மல் வெள்ளை உளுந்து சேர்த்து கூட செய்யலாம். நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு கருப்பு உளுந்து எதுலெல்லாம் சேர்க்க முடியுமோ அதிலெல்லாம் சேர்த்துருவேங்க. ஸோ இதுலேயும் சேர்த்து தான் எப்பவும் பண்ணுவேன். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த ஒரு என்ன சொல்ல ருசியில் வந்து உங்களுக்கு ஒரு குறையும் வராது வரகரிசியில் பண்ணுறதுனாலையோ இல்லை கருப்பு உளுந்து சேர்க்குறதுனாலையோ. ஸோ இது மாதிரி நம்ம சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து குறைஞ்சது நம்ம 6லேருந்து 8 மணி நேரம், இல்லை உங்களால் 10 ஹவர்ஸ் வரைக்கும் கூட ஊற வைக்க முடியும்னா நல்லா ஊற வச்சு எடுத்துடலாம். நான் நைட்டு ஊற வச்சேங்க. காலையில் எனக்கு இது நல்லா ஊறி போய் ரெடியாக இருந்தது. இதை வந்து நம்ம நல்லா இப்போது தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சியில் சேர்த்து கூட அரைக்கலாங்க. ஆனால் நான் வந்து கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். நம்ம கிரைண்டரில் அரைக்கும்போது நல்லா ஃப்ளஃபியாக இந்த vellaipaniyaram ரொம்ப சூப்பராக வருங்க. நமக்கு ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்து இந்த கிரைண்டரில் அரைச்சி தான் நம்ம மாவை எடுக்க போகிறோம். இப்போ கிரைண்டரில் பார்த்திங்கன்னா நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிற வரகரிசி கருப்பு உளுந்தை சேர்த்துடலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நம்ம அரைக்க போகிறோங்க. மொத்தமாக நான் ஒரு 20 நிமிஷம் இதை கிரைண்டரில் ஓட விட்டு அரைச்சி எடுத்தேங்க. இப்போ இந்த கிரைண்டரில் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா பட்டு மாதிரி மாவு அரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான உப்பு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்து அதையுமே ஒன்றா நம்ம கிரைண்டரில் அரைக்கும் போதே சேர்த்துட்டோம்னா நல்லா எல்லாமே ஒன்று சேர கலந்துருங்க. இப்போ இந்த கிரைண்டர்லேருந்து மாவை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ட்ரம்மில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபுல்லாக நம்ம அப்படியே க்ளீன் பண்ணி அந்த தண்ணியையும் இந்த மாவோடு சேர்த்துடலாங்க. நம்ம வந்து இந்த மாவுக்கு தண்ணி சேர்க்குறப்ப கொஞ்சம் பார்த்து சேர்க்கணும். நிறைய தண்ணி ஊற்றி அரைச்சிட்டாலோ இல்லை நிறைய தண்ணி சேர்த்துட்டாலோ கரெக்டான பதத்தில் நமக்கு இந்த வெள்ளையப்பம் கிடைக்காதுங்க. அதனால் தண்ணி மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஈவன் ஒரு பணியாரம் செஞ்சுட்டு கூட டெக்ஸ்சர் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கூட தண்ணி வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ நான் இந்த தண்ணி மாவு எல்லாத்தையுமே கையில் தான் நான் கரைச்சேங்க. கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒன்று சேர எல்லாத்தையும் கரைச்சி ரெடி பண்ணிவிட்டு இந்த மாவை புளிக்க வைக்கணும்னு தேவையில்லை. நான் சொன்ன மாதிரி உடனே நம்ம ரெடி பண்ணிடலாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு நைட்டு ஊற வைக்கிறோன்னா காலையில் அரைச்ச உடனேயே நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ மாவு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இதுக்கு இந்த வெள்ளை பணியாரத்துக்கு நல்ல காரசாரமான ஒரு மாங்காய் chutney தான் பண்ண போகிறோங்க. இந்த chutney இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். ஸோ இந்த chutney பண்ணுறதுக்கு ஒரு 4 காஷ்மீர் மிளகாய் எடுத்துருக்கிறேன். 4லேருந்து 6 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேங்க. 2 மிளகாயுமே முதல்ல வெந்நீர் சேர்த்து ஊற வச்சிடலாம். எங்களுக்கு வந்து மாங்காய் இந்த மாதிரி கிடைக்குங்க. இது வந்து மெக்சிகோவிலேருந்து வர மாங்காய் தான். இதில் அவ்வளோ ரொம்ப புளிப்பெல்லாம் இருக்காது. நம்ம ஊரில் இப்போ மாங்காய் சீசனுங்கிறதுனால நிறையா டைப்ஸ் ஆஃப் மாங்காய் கிடைக்கிது இல்லையா, அதில் புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாங்காய் எடுத்துக்கலாம். நான் வந்து தோல் ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிட்டேங்க. இது மெக்சிகோவிலேருந்து வரதுனால நிறையா மேக்கப் போட்டு தான் வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிடுறது நமக்கு நல்லதுங்க. ஸோ இதை வந்து இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் ஒரு ஃபுல் மாங்காய் யூஸ் பண்ணுறேன். இதில் புளிப்பு இருக்காது. ரொம்ப புளிக்கிற மாங்கானா ஒரு பாதி மாங்காய் போட்டாலே கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி எடுத்துருக்குறேங்க. தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு அதையும் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 6லேருந்து 8 சின்ன வெங்காயம், இல்லைனா சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். 2 தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இது கூட ஒரு 5 பல் பூண்டும் நான் தோல் உரித்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம வேகமாக இந்த மாங்காய் சட்னியை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேனில் 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்க்குறேங்க. உளுந்து நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சியும் சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா மாங்காய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயில் ஒரு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துடலாங்க. கண்டிப்பாக மிளகாயை ஊற வச்சு தான் சேர்க்கணும். ஊற வச்சு சேர்க்கறதுனால இந்த சட்னிக்கு ஒரு டெக்ஸ்சரும் கிடைக்கும், பார்க்குறதுக்கும் எல்லாமே ஒன்று சேர்ந்து அரைஞ்சிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஊற வச்சு சேருங்க. இப்போ ஒரு நிமிஷம் மூடி போட்டு மாங்காய் நல்லா கொஞ்சம் வெந்து வரட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற தக்காளியையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நம்ம வேக வைக்க போகிறோங்க. கடைசியாக நான் வந்து ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு இந்த மாங்காய் நல்லா வெந்தால் தான் இந்த chutney ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த மாங்காய் வந்து நல்லா குக் ஆகும்போது ஒரு மாதிரி கேரமலைஸ் ஆகி ரொம்ப நல்லாயிருக்கும். அது வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரைக்கிற இந்த chutney மாங்காய் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சுங்க.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் இதில் வந்து ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலை இலையும் ஒரு கைப்பிடி நிறையா கட் பண்ண தேங்காயும் சேர்க்குறேங்க. தேங்காய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணாட்டி தேங்காய் சேர்க்காம இந்த chutney அரைச்சாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். என் பொண்ணுக்கு இந்த தேங்காயெல்லாம் சேர்த்தா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்கிறதுனால நான் கடைசியாக கொஞ்சமாக தேங்காயும் சேர்த்து இந்த சட்னியில் தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சிட்டு வந்தோன்னா பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்குங்க. இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இட்லி, தோசை, ஈவன் சாதம் நல்லா சுட சுட இருக்குன்னா அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் இப்போ சீசன் தானே, கண்டிப்பாக இந்த chutney வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நல்லா வதக்கி அரைச்ச இந்த சட்னியில் தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்து தாளித்து எடுத்துட்டோன்னா மாங்காய் கார chutney சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாவை நம்ம வந்து வெள்ளையப்பம் செய்கிறதுக்கு முன்னாடி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாங்க. இது வந்து இட்லி மாவு மாதிரி திக்காகவும் இருக்கக்கூடாது, தோசை மாவு மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க. ஸோ இப்போ நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் எண்ணெய் வந்து சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு குழிக்கரண்டியில் மாவு ஃபுல்லாக எடுத்து அப்படியே அந்த எண்ணெயில் சேர்த்தோன்னா ஃபஸ்ட்டு ஒரு 2-3 நிமிஷம் வந்து இதில் அப்படியே நல்லா என்ன சொல்ல எண்ணெய் அப்படியே பொரிஞ்சு வரும். ஒன்ஸ் அது நல்லா சூடானதும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து அதுவே மேலே வருங்க. வந்த உடனே திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான vellaipaniyaram நம்ம வரகரிசிலேயே சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டோங்க. இதே மாதிரி நான் எல்லா பணியாரத்தையும் சுட்டு எடுத்துக்கிட்டேன். நான் எடுத்த இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 25லேருந்து 28 vellaipaniyaram கிட்ட கிடச்சிதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. இது வந்து வெளியில் பார்த்திங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளக்க பிரித்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கிற குட்டி பசங்களுக்கு பூரி ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அந்த பூரி எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கு ஈக்குவலாக இந்த வெள்ளையப்பமும் எல்லாருக்கும் பிடிக்குங்க. இப்போ நீங்கள் மொதல் தடவை இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா ஆல்ரெடி வெந்த பணியாரத்தை ஒரு கரண்டி வச்சு இப்படி ஹோல்டு பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு குழிக்கரண்டி மாவு எடுத்து நம்ம சேர்த்தோன்னா இன்னொரு பணியாரமும் வெந்துட்டுருக்குங்க. நம்ம ரொம்ப என்ன சொல்ல நிறைய பணியாரம் ஒரே டைமில் எண்ணெயில் ஊற்றினோன்னா ஆயிலோட டெம்பரேச்சர் மாறுங்க. அப்போ நமக்கு பணியாரம் வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிக்கும். அதனால ஒன்று ஒன்றா செஞ்சு எடுக்கலாம், இல்லைன்னா ரெண்டு ரெண்டு பணியாரமாக நம்ம சுட்டி எடுக்கலாங்க. இப்போ இது நல்லா வெந்து வந்துருச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். இது ரொம்ப நல்லா இருக்குங்க, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குல்ல.
இந்த செட்டிநாடு ஸ்பெஷல் வெள்ளை அப்பம் பார்த்திங்கன்னா பச்சரிசியில் தான் செய்வாங்கங்க. நான் வந்து அதை மில்லட் யூஸ் பண்ணி செஞ்சு காமிச்சிருக்கிறேன். டேஸ்ட்டில் எந்த குறையுமே கிடையாது. ஆனால் ரொம்பவே ஹெல்த்தி ஆப்ஷன் ஃபார் குட்டி குழந்தைங்களுக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு நீங்கள் இது பண்ணி கொடுங்க, அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இது ஆக்சுவலாக நான் நைட்டு பண்ணிவிட்டு மறுநாள் மீதி இருந்தது பார்த்திங்கன்னா அதுவுமே ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருந்ததுங்க. vellaipaniyaram வெள்ளை கலரில் தான் இருக்கும். ஆனால் நம்ம வரகரிசியிலையும் கருப்பு உளுந்தும் சேர்த்து பண்ணதுனால இந்த கலரில் இருக்குங்க. டேஸ்ட்டு வந்து அதே மாதிரி தான் இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய milletrecipes நம்ம சேனலில் குட்டி பசங்களுக்காக நிறையா மில்லட் மில்க் எடுத்து கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsville subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.